வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயமானது சற்று காஸ்ட்லியான விஷயம். ரயில்வே துறையிலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ட்ரெயின் கட்டணம். அந்த ட்ரெயின் எந்த ட்ரெயின், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. உலக அளவில் பல முறை விருதுகளை வென்ற இந்தியாவில் ஓடக்கூடிய மிக பணக்காரர்களுக்கான ஒரு ட்ரெயின் என்ன ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கக்கூடிய ஒரு லக்ஸூரியஸ் ட்ரெயின். அதாவது மிகுந்த ஆடம்பரம் மிக்க ஒரு மாளிகை போன்ற அமைப்பில் உள்ள அந்த வண்டியை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். இந்த வண்டியின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா மகாராஜா எக்ஸ்பிரஸ். இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் என்பது வந்து IRCTC Indian Railways Tourism and Catering Corporation Limited அப்படிங்கிற இந்திய ரயில்வேனுடைய ஒரு துணை நிறுவனத்தால் சொந்தமாக்கப்பட்டுள்ள இந்த ட்ரெயின் இது. இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் இந்தியாவில் ஓடக்கூடிய மிக ஆடம்பரமான ரயில் இதுதான். இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் அந்த ட்ரெயினுடைய சேவையானது 2010லிருந்து தொடங்கப்பட்டது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 23 கேரேஜ் கொண்ட ஒரு ட்ரெயின் இது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா 4 வகையான பிரிவுகளில் அந்த கேரேஜை பிரிச்சிருக்கிறாங்க. அந்த 4 வகையான பிரிவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து டீலக்ஸ் கேபின். இதுதான் இருக்கிறதுலே குறைந்த கட்டணம் உடைய அந்த பெட்டி. அந்த பெட்டிக்கு பேர் கேபின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி வந்து டீலக்ஸ் கேபின் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா ஜூனியர் சூட் கேபின், இது அடுத்த கேட்டகரி. இதை விட மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா சூட் அப்படின்னு சொல்லி. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜனாதிபதி தங்கும் அளவுக்கு ரொம்ப ஆடம்பரமான மிகுந்த கட்டணமுடைய அந்த சூட்டுக்கு பேர் பார்த்தீங்கன்னாக்கா பிரசிடென்சியல் சூட். ஸோ இந்த 4 கேட்டகரிகளில் அந்த ட்ரெயினில் கோச்சுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோச்சுகளுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மாளிகை போன்ற அமைப்பு உள்பக்கம் அமைஞ்சிருக்கும். இந்த ஒவ்வொரு செக்ஷன், இந்த deluxe cabin, junior suite cabin, அப்புறம் சூட், அப்புறம் வந்து பிரசிடென்சியல் சூட், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விலை மதிக்க முடியாத அந்த ரத்தினங்களின் பெயரால் அதற்கு பெயரிடப்பட்டுள்ளது. மிக உயர்ந்த தராதரத்துடன் நடக்கூடிய 2 ரெஸ்டாரண்ட், அதாவது உணவகங்கள் இது உள்ளே இருக்குது. ஒன்று இல்லை ரெண்டு இருக்குது. அதோட ரெண்டுடைய பெயர் பார்த்தீங்கன்னாக்கா ரங் மஹால், இன்னொன்று மயூர் மஹால். ரங் மஹால்ங்கிறது ரங்குன்னா கலர்னு அர்த்தம். ஸோ வண்ண மயமான மஹால். இன்னொன்று மயில், மயில் பெயரில் வரக்கூடிய மயூர் மஹால். இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்தியன் ஸ்டாண்டர்ட் ஃபுட்டு மட்டுமல்ல, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் அளவுள்ள உணவு வகைகளும் இங்கே கிடைக்கும். மேலும் இதன் உள்ள வந்து 2 இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள பார், அதாவது தெரியுங்களா, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கான அந்த 2 பார் உள்ள இருக்குது. அந்த 2 பாருக்கு என்ன பாருங்கன்னா, ஒன்று ராஜா கிளப், இன்னொன்று சஃபாரி பார். அப்படி இந்த மாதிரி உயர் வகை மது அருந்தக்கூடிய 2 இந்த பார்களும் உள்ளே இருக்கு. இந்த பார்களில் இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள பிராண்ட்ஸ் எல்லாம் இங்கே சப்ளை பண்ணுவாங்க அப்படின்னு அதில் போட்டிருக்கு. இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் ஆன இந்த ட்ரெயினானது இந்தியாவில் எந்த இடங்களுக்கு போகுது அப்படி பார்க்கும்போது, இந்த IRCTC ஆனது ஒரு 4 ஸ்டாண்டர்டு ரூட்டை வச்சிருக்கிறாங்க. அந்த ரூட்ல மட்டும்தான் இது சுற்றி வரும். அது என்னென்ன ரூட் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியன் ஸ்பிளண்டர் அப்படின்னு ஒரு ரூட் வச்சிருக்கிறாங்க. இது 6 இரவுகளும் 7 பகலும் அடங்கிய ஒரு பேக்கேஜ் சுற்றுலா. இந்த ரூட்ல பார்த்தீங்கன்னாக்கா இது டெல்லியில தொடங்கி அப்படியே ஆக்ரா, ரத்தம்பூர், ஜெய்ப்பூர், பிகானீர், ஜோத்பூர், மும்பையில் வந்து இது நிறைவடையும். ஸோ இது 6 இரவுகளும் 7 பகலும் அடங்கிய ஒரு சுற்றுலா. ஹெரிட்டேஜ் இந்தியா அப்படின்னு ஒரு பேக்கேஜ் இருக்கு. இதுவும் 6 இரவுகளும் 7 பகலும் கொண்ட ஒரு சுற்றுலா. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்தியன் பனோரமா அப்படின்னு சொல்லி 6 இரவு 7 பகல் கொண்ட அது ஒரு சுற்றுலா. இந்த மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா கஜுராஹோ மற்றும் வாரணாசி போன்ற ஊர்களும் இதில் சேரும். அப்புறம் கடைசியாக நான்காவது மிக மிக குறைந்த கட்டணத்தில், அந்த கட்டணம் எவ்வளோன்னு அப்புறம் சொல்கிறேன், ட்ரெஷர்ஸ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பேரில் வந்து 3 இரவுகளும் 4 பகலும், நாள் கம்மி இல்லையா, அதனால் வந்து டெல்லியில் தொடங்கி டெல்லி, ஆக்ரா, ரத்தம்போர், அப்புறம் ஜெய்ப்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி. ஸோ இது ஒரு மினி டூர் மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதற்கான கட்டணங்களை பார்ப்போம். தயவுசெய்து மயக்கம் போட்டுறாதீங்க. இப்போ நான் சொன்ன 4 கேட்டகரிகளுக்கும் கட்டணங்கள் வேறு வேறு அமையும். இதில் இருக்கிறதுலேயே அந்த 3 இரவு 4 பகல் கொண்ட அந்த சுற்றுலா அதுக்கு மட்டும் எவ்வளோ கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா நபர் ஒருவருக்கு 3,90,600 ரூபாய். இதுதான் இருக்கிறதுலே குறைந்த கட்டணத்திலான இந்த பேக்கேஜ் சுற்றுலா. இதுவே அந்த 1வது 2வது 3வது அந்த டூரிசம் அந்த பேக்கேஜில் போனீங்கன்னா இந்த டீலக்ஸ் கேபின் கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 4,13,210 ரூபா ஒரு நபருக்கு. அப்புறம் ஜூனியர் சூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 4,39,400 ரூபா, அதுவும் ஒரு நபருக்கான கட்டணம் தான். அடுத்து சூட்னு சொல்லக்கூடிய இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா 6,74,310 ரூபா. இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான அந்த ஜனாதிபதிக்கு ஈக்குவலான அந்த கவனிப்படி அந்த பிரசிடென்சியல் சூட்டுக்கு என்ன கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா 11,44,980 ரூபா. இது போக GST வேற வரும். ஸோ இந்த கட்டணங்கள் தான். ஸோ அதனால் இதிலெல்லாம் எப்படி போக முடியும்னு நினைக்காதீங்க. பெரும்பாலும் இது வெளிநாட்டுக்காரங்கள்லாம் வந்து இந்தியாவை சுற்றி பார்க்கணும்னு விரும்புனாங்கன்னா இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவருடைய டாலர் மதிப்பணத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பட் ஐரோப்பா மற்றும் அமெரிக்க நாடுகளுடைய மக்களுடைய பழக்கம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய வருமானத்தில் ஒரு பெரும்பகுதியை சுற்றுலாவுக்குன்னே செலவழிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இங்கே வரும்போது இந்த மாதிரி ட்ரெயினில் பயணம் பண்ணுவாங்க. இதான் வந்து இயற்கையாக நடக்கக்கூடியது. நம்மள இந்த மாதிரி கொடுப்பறதுக்கு வசதி இருந்தால் நாமளும் இதில் பயணிக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் உலக அளவில் இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினானது மிகப்பெரிய விருதுகளை பெற்றிருக்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஓட்டெடுப்பு மூலம் நடத்தி வேர்ல்ட்ஸ் லீடிங் லக்ஸூரியஸ் ட்ரெயின் அப்படிங்கிற பட்டத்தை இந்த ட்ரெயின் வாங்கியிருக்கு.
கடந்த 8 ஆண்டுகளாக, அதாவது 2012 முதல் 2020 வரை இதுதான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, 2023 ஏசியாஸ் லீடிங் லக்ஸூரியஸ் ட்ரெயின் அப்படிங்கிற அவார்டையும் இது வாங்கியிருக்கு. இந்த ட்ரெயின்கள் எப்போ ஓடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சீசன், டூரிஸ்ட் சீசன் ஒரு சீசன் இருக்குது. அது இந்தியன் IRCTCக்கு தெரியும். அது எந்த மாதம்னா செப்டம்பர் முதல் ஏப்ரல் வரை அந்த காலகட்டங்களில் தான் இந்த ட்ரெயினானது இயங்கும். இது தவிர பேலஸ் ஆன் வீல்ஸ் அப்படிங்கிற பேரில் இந்த ராஜஸ்தான் டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் அதுக்கென்று ஒரு ட்ரெயினை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தென்னிந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோல்டன் சாரட் அப்படிங்கிற பேரில் நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி இந்த மாதிரி ஏரியாக்களை கவர் பண்ணுற மாதிரி அப்படியும் ஒரு ட்ரெயின் ஓடுது. இதற்கென்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்தனி Website இருக்குது. அதில் புக் பண்ண விரும்புகிறவங்க அதில் போய் புக் பண்ணிக்கலாம். நமக்கும் அந்த ட்ரெயினில் போகணும்னு ஆசை தான், ஆனால் இவ்வளவு செலவழித்து போகணுமா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மிரட்சியாக இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டுடைய அட்ரஸ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு யாராவது இதில் பயணிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் Website அட்ரஸ் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் தாராளமாக புக் now அப்படிங்கிற இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கட்டண முறைகள்லாம் அதில் காட்டும், எப்படி பேமெண்ட் பண்ண காட்டும். நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த மகாராஜா எக்ஸ்பிரஸ் இந்தியாவுடைய லக்ஸூரியஸ் ட்ரெயினை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்கும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.